உங்க கதைக்களம் வந்து சூஸ் பண்ணுறதுலாம் அழகா இருக்கு ஏன்னா ஒவ்வொரு படத்துலையும் இப்போ லைனா வந்ததுல வேறு வேற கதைக்களமாக நீங்க அமைச்சிட்டு இருக்கீங்க ஸோ இந்த இதுக்கு எனக்கு காரணம் என்ன நீங்க மாற்றத்துக்கான காரணம் என்ன இல்ல சார் உங்க கேள்வியிலே தான் பதில் இருக்காது கதைக்களம் தான் ரொம்ப புதுசாக இருந்தது யூஷுவலாக பண்ணால் ஓடவும் மாட்டேங்குது சார் அது ஒரு பெரிய இதாக இருக்குது நம்ம ரெகுலரான ஒரு சினிமா ஒரு பேட்டர்னாக ஒரு சினிமா பண்ணோன்னா அதுவும் ஓட மாட்டேங்குது ஸோ இந்த மாதிரி புதுசு புதுசாக ஆக்சுவலாக இது வந்துட்டு ஒரு ஓடிடிக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டில் வந்துட்டு நாங்கள் ஒரு ஆந்தாலஜி ஃபிலிமா நாலு கதைகள் பண்ணலாம் தான் ஆரம்பிச்சிது பட் படம் பண்ண பண்ண அதோட நம்ம அந்த ப்ராசஸை பார்க்க பார்க்க நல்லா வருது அப்படின்னோன்னா இது தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணலான்னு ப்ரொடியூசர்ஸ் முடிவு பண்ணாங்க ஸோ எனக்கு வந்துட்டு இந்த கதையை கேட்கும்போது வந்துட்டு எனக்கு இந்த கேரக்டரும் புதுசாக இருந்தது இந்த கதையில் இந்த துப்பாக்கியும் இந்த கேரக்டரும் எப்படி ரிலேட் பண்ணுறாரு இந்த ஸ்கிரீன் ப்ளே திரைக்கதை ரொம்ப புதுசாக இருந்தது ஸோ ஒரு புது முயற்சியாக இருக்கட்டும் மக்களுக்கும் வந்துட்டு இந்த முயற்சி புதுசாக இருக்கட்டும் ஏன்னா ஃபஸ்ட் ஆஃப் பார்க்கும்போது நிறைய பேருக்கு என்னடா சொல்லிகிட்ருக்காங்க ஒரு சின்ன ஒரு நெருடல் வரும் நாலு பேர் கதை இருக்கும் அது பாட்டுக்கு போகும் பட் செகண்ட் ஆஃப் பார்க்கும்போது தான் வந்துட்டு எனக்கு இந்த காளிதாஸில் இதுதான் நடந்தது ஃபஸ்ட் ஆஃப் பார்த்துட்டு வெளியில் வந்தோடனே ப்ரெஸ்ட்டை கேட்கும்போது என்ன ஜி பாத்துட்டு சொல்றேன் ஜி அப்படி போயிட்டாங்க செகண்ட் ஹாஃப் பாக்கும்போது அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து என்ன என்ன பண்ணுறது அந்த தான் இந்த படமும் ஸோ இந்த படம் வந்துட்டு அந்த அடிப்படையில் பாக்கும்போது கதையா ரொம்ப புதுசாக இருந்தது கோவீசர் சொன்னாரு இந்த மாதிரி ஏ சர்டிபிட் யூ பீட்லாம் பாகுபாடு பாக்குறாங்க அப்படின்னு உண்மையிலேயே அப்படி பாகுபாடு பார்க்குறாங்களா உங்களோட கருத்து என்ன இந்த படத்தோட சப்ஜெக்ட் உங்களுக்கே தெரியும் சார் அது சென்சார் போர்டில் யார் பார்க்குறாங்கிற ஒவ்வொரு மைண்ட் செட்டை பொறுத்து இருக்கு சார் இப்போ இந்த கதையில வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு பிளட் ஷெட் கிடையாது எனக்கு நான் நேபாளின்னு ஒரு படம் பண்ணேன் அந்த படத்தில் பார்க்கும்போது வந்துட்டு நிறையா பிளட் ஷெட் இருக்கும் உங்களுக்கு ஆக்ஷன் நிறையா இருக்கும் அதே மாதிரி வந்துட்டு கொஞ்சம் சில சென்ஷுவலான சீன்ஸ் இருக்கும் பல்கரான சில சீன்ஸ்லாம் இருக்கும் அதெல்லாம் வந்துட்டு ரிமூவ் பண்ணுன்னு சொல்லி ரிமூவ் பண்ணியே திருப்பி ஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்தாங்க ஸோ இப்போ இருக்கிற சென்சார் போர்டில் அப்ப அப்பவே அப்படி தான் ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க ஸோ இப்பவும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்காங்க பட் இந்த படம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோஷியல் மெசேஜ் நிறையா இருக்கும் கொஞ்சம் சில கருத்துக்களை கொஞ்சம் நிறையா வந்துட்டு உள்ளடக்கி வச்சுருப்பாரு டேரக்டர் ஸோ பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் யுஏ தான் எதிர்பார்த்தேன் ஆக்சுவலாக அப்படி ஒன்றும் பெருசாக ஏ சர்டிஃபிகேட்டுக்கான ஒரு ஒரு கண்டென்ட் மாதிரி இது தெரியல பட் ஆஃப் கோர்ஸ் சென்சார் போர்டோட அந்த அந்த மைண்ட் செட்டை பொறுத்து தான் இருக்குது சார் இப்போ டைரக்டர் சார் அதாவது மாநகரம் படத்துக்கு பிறகு ஒரு நீட்ஃபுல்லான ஹைபர் லிங்க் படமாக இந்த படத்தை நாங்கள் பார்க்குறோம் ஆனந்த் ஒரு தயாரிப்பாளராக கிடைச்சதில் எங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு சந்தோஷமாக இருக்குது சார் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு ரிவ்யூ நீங்கள் தான் இப்போ கொடுத்தீங்கன்னா எங்கள் படத்தை நாங்களே உட்காந்து முன்மொழிஞ்சிகிட்டு இருக்கோம் மேடையில் நான் தான் சொன்னேன் நிறுத்திங்க அவங்க பார்த்துட்டு கேட்கட்டும் கேள்வி கேட்டால் தான் ஏதோ ஒன்று சொல்லுவாங்கன்னு ரொம்ப சந்தோஷம் சார் சரி எங்கள் எங்கள் எங்ககிட்ட இருந்து ஒரு நல்ல தயாரிப்பாளர் வந்திருக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அவன் டேர்த்திட்ட ஒரு கேள்வி இந்த படத்தில் வந்து ஒரு துப்பாக்கி பல கதைகளில் ட்ராவல் ஆகுது எல்லா கதைகளுக்குமான தீர்வையுமே அந்த துப்பாக்கி தான் தருது இது வந்து வன்முறையை முன்வைக்கிறது மாதிரி ஆகாதான் நிச்சயமாக நீ கே கேள்விகள் நியாயம் இருக்குது அதுதான் நான் செகண்ட் பார்க்க ஒரு லீடு வச்சுருக்கேன் ஸோ அந்த செகண்ட் பார்ட்டில் வந்து கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் துப்பாக்கி தீர்வாக இருக்காது அப்படிங்கிறத நம்புற மாதிரி ஒரு கதை பண்ணுவேன் கண்டிப்பாக பரத் சார் சார் முன்னாடிலாம் உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணோன்னா ஒரு ஒரு கதாசிரியர் வந்து கதை சொல்லணும் ப்ரொடியூசர் வந்து கதை சொல்லி டேரெக்டர் கதை சொல்லும்போது எனக்கு ஃபுல் ஸ்டிச்சாக வந்து என் ஸ்டோரியில் நான் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் போயிட்டு இருந்தது ஆனால் இப்போ வந்து நீங்கள் கதைக்கலகம் வந்து டோட்டலாக மாற்றிட்டீங்க இப்போ வந்து நாலு ஸ்டோரியில நீங்க வச்சு ஒரு சின்ன பார்ட் தான் இருக்கீங்க இது எப்படி இருக்கு ஏன்னா இதே மாதிரி டிராவல் பண்ணுவீங்களா இல்ல வந்து திருப்பி தான் போறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நடக்க போதா இல்லையா சார் அப்படிலாம் கிடையவே கிடையாது சார் அப்படின்னா நான் ஒரு வெயில் பண்ணியிருக்க மாட்டேன் ஒரு கடுகு பண்ணியிருக்க மாட்டேன் ராஜகுமாரன் சார் எங்கூட நடிச்சாரு வெயில் பண்ணியிருக்க மாட்டேன் இல்லைன்னா வந்துட்டு ஒரு அழகா இருக்கிற பயமா இருக்கிற ஒரு படம் அருண் குமாரா இருந்த டைம்ல நான் அவரு கூட பண்ணேன் ஸோ எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு கதையில் நம்மளுக்கு என்ன இருக்குது அதே மாதிரி இந்த கதையை வந்துட்டு என்னோடய போர்ஷனுக்கு நான் ஹீரோ சார் சின்ன பாட்டு கிடையவே கிடையாது நீங்கள் இதை ஒரு பொதுப்போ ஒரு ஒரு பொதுப்படையாக பாருங்கள் படமாக பார்க்கும்போது என்னோட போர்ஷனுக்கு நான் ஹீரோ ஒவ்வொரு போர்ஷனுக்கும் அவங்கவுங்க வந்துட்டு ஒரு முக்கியத்துவமான ஒரு கதாபாத்திரங்கள் கதாபாத்திரமாக பாருங்கள் தான் சொல்கிறேன் அதான் இது ரெகுலரான ஒரு ஒரு ஹீரோ ஹீரோயின் ஒரு காமெடியன் ஒரு நாலு ஃபைட்டு அந்த மாதிரி பார்க்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த படம் பிடிக்காது ஒரு கண்டென்ட் பேஸ்டாக பார்க்கணும் ஒரு ரெண்டு மணி நேரம் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு கதை திரைக்கதை இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபிலிம் பார்க்கணும்னா பார்க்கலாம் அந்த அடிப்படையில் தான் நான் வந்துட்டு நான் எப்பவுமே அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன் சார் என்னோட பேட்டர்ன் ஆஃப் அப்படிதான் இருந்திருக்கு ஒரு சில படங்கள் ஆமா ஹீரோயிசம் ஃபிலிம்ஸ் பண்ணி ஆகணும் சார் கமர்ஷியலுக்கு நம்ம பண்ணி தான் ஆகணும் நான் அதை சார் இது ஸ்டார்டிங் ஓபனிங்ல ஒரு இன்சிடென்ட் அது ஆக்சுவலாக ஒரிஜினல் நடந்தது தானே அது கேஸ் இதுவாயிருக்கு நான் நீங்கள் சொல்கிறது வந்து சினிமாட்டிக்காக நீங்கள் அந்த க புல்லெட் மட்டும் வெளியில் வந்துருச்சு அப்படின்றத மட்டும் நீங்கள் எடுத்திருக்கீங்கல்ல அதை மையப்படுத்தி தானே எடுத்திருக்கீங்க ஆமாம் அதை தான் எடுத்திருக்கேன் அதில் ரைஃபிள் இருக்கும் இதில் வந்து கதைக்காக நான் என்ன பண்ண நயனம் பிஸ்டலாக மாற்றிக்கிட்டேன் சரி அஞ்சலி நாயர் கூட ஒரு கேரக்டர் ரெடி பண்ணியிருக்கீங்களா அதை அவங்ககிட்ட சொல்லும் போது அவங்க என்ன இது காமிச்சு உங்ககிட்ட ரியாக்ஷன் எதாவது இருந்தது அவங்க பேசும்போதே ஏன்னா கதை அவ்வளோ போல்டாக இருக்கும் அதில் ஏன்னா அவங்க ஒரு பொன் ஹஸ்பண்டை தாண்டி இன்னொருத்தவங்க நம்மளை யூஸ் பண்ணுறாங்கன்றது தெரிய வரும்போது ரொம்ப இதுவாக இருக்கும்ல ஸோ அது அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்க நீங்கள் சொல்லும்போது கதையை உடனே ஒத்துக்கிட்டாங்க கதை சொன்ன உடனே இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட் சொன்னேன் அவங்க வந்து கொஞ்சம் பயந்துட்டாங்க இது வேறு மாதிரி ஏதாவது வந்துடுமோ அப்படின்னு பயந்துட்டாங்க அப்புறம் அஞ்சலி சொல்லும் சொல்லும்போது பார்த்திங்கன்னா நான் வந்து வாட்ஸ்அப்பில் தான் சொன்னேன் வீடியோ காலில் தான் சொன்னேன் கதை கேட்டோன்னா அந்த கிளைமேக்ஸ் கேட்டோன்னா ஒத்துக்கிட்டாங்க நான் பண்ணுறேன்னு சொன்னாங்க அஞ்சலி மேடம் நீங்கள் நெடுநல்வாடு வந்து அவ்வளோ ஹோம்லியாக நடிச்சுங்க இது வந்து கதை சொல்ல வேண்டாம் அதிகமாக வன்முறை எடுத்தது நீங்கள் தான் உங்கள் கைதான் எப்படி பார்க்குறீங்க சி ஆஸ் அன் ஆக்டர் நமக்கு புதுசாக புதுசாக ரோல் பண்ணணும் நிறைய ஆசையாக இருக்கும் நானே இந்த இண்டஸ்ட்ரி வரும்போது நான் பார்க்குறது சேம் ஸ்டோரி சேம் ஸ்கிரிப்ட் பண்ணுற மாதிரி எனக்கு தோணிடுச்சு ஸோ சார் இந்த கதை சொல்லும்போது ஓகே ஆஃப்கோர்ஸ் என் மனசில் எனக்கு தோணுச்சு ஆடியன்ஸ் எப்படி பார்ப்பாங்க பிகாஸ் ஆடியன்ஸ்க்கு நான் இது வரைக்கும் பண்ணுற படம் தேவன் இமேஜ் அது പാസിറ്റീവായി എടുത്തക്കലാ നെഗറ്റീവായി എടുക്കണം ബട്ട് നാസ് എൻ ആക്ടർ എനിക്ക് അത് സ്റ്റോറി കൺവിൻസ് കൺവിൻസിങ്ങാ തോന്നിച്ച് അത് താണ്ടി പ്ൊട്യൂസ് ഡെക്ടേ ഐ ഹാ ട്രസ്റ്റ് ലൈക് ദി ഹീ വിൽ ടേക്ക് ഇറ്റ് പ്ലാപ്പർലി സോ അൻ്റ് ഐ തിങ്ക ആക്ച്വലി നിങ്ങൾ തന്നെ ഉം എപ്പി പിടിച്ചു പിടിച്ച് താങ്ക് യു സർ சார் படத்தில் வந்து ஒரு பாட்டு வந்து ஜாதி சம்மந்தமாக ஒரு விஷயம் வச்சுருக்கீங்க எப்பவுமே வந்து ஜாதியை பற்றி பேசுனாவே நான் என்னென்னா ஒரு லெவலில் வந்து கொஞ்சம் ஏற்றி சொல்லுவாங்க ஆனால் நீங்கள் சட்டலாக சொல்லியிருக்கீங்க ஆனால் வந்து அந்த ஜாதி பெருமை காட்டுறதுக்காக ஒருத்தர் சொல்கிற போது இந்த இடத்துல அந்த சோஷியல் இஷ்யூ இங்கே நிறைய இருக்குது சரிங்களா அது எதாவது உங்களுக்கு வந்து பாதிக்குமா இல்லை புரியல உங்கள் கேள்வி எனக்கு புரியல சாரி என்ன என்னென்னா இப்போ வந்து ஜாதி பெருமை பேசுகிறவங்க தான் வந்து கீழ் கீழ்மட்ட ஜாதியை வந்து கொள்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வச்சுருக்கீங்க ஸோ அது வந்து இந்த கொள்றதுனால இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ஏன்னா இப்போ இருக்கு வந்து ஜாதி நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க மலம் கலந்து விஷயம்லாம் நடந்திருக்கு ஸோ இந்த விஷயம் வந்து இந்த படத்துக்கு பாதிக்குமா கண்டிப்பாக பாதிக்காதுங்க நான் அப்படி எவ்வளோ சொல்லி அதில் இல்லை ஏன்னா ஜாதி பெருமை பேசுகிறவங்க தான் வந்து ஜாதி கீழே வந்து கொள்றாங்க சரிங்களா ஏன்னா அவங்க எதிர்க்க முடியாத லெவலில் வந்து கீழ் கீழ் ஜாதி ஆளுங்க இருக்காங்களா இல்லை அப்படிலாம் இங்கே யாருமே இல்லை இப்போ இந்த கதைக்கு அது தேவைப்பட்டுச்சு அப்படின்றதுனால தான் அதை வச்சேன் தவிர அப்படி யாரும் இல்லை இங்கே ஓரளவுக்கு எல்லாமே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாமே ஓரளவுக்கு சென்னையை பொறுத்த வரைக்கும் அந்த பாகுபாடு கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது சார் இந்த இருக்குது சென்னையில் நான் பார்த்து நான் சென்னையில் பிறந்து வளர்ந்தேன் அதனால் அப்படின்னு நினைக்கிறேன் சார் இந்த கதைகள்லேயே வந்து அபிராமியோட கதை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது காரணம் என்னென்னா துப்புரவு தொழிலாளனாலே அவ்வளோ போதிய அறிவு இல்லாதவங்க படிப்பு இல்லாதவங்க அப்படியான ஒரு சித்திரம் இருக்கும்போது ஒரு ஒரு பையனை கூட திருநங்கையாக மனப்பூர்வமாக ஏற்றுக்கிற ஒரு தாயாக ஒரு புதிய விஷயமாக சொல்லியிருந்தீங்க அது மட்டும் இல்லாமல் திருநங்கைக்கும் அவருடைய உடம்பு வந்து சுத்தமாக இருக்கணும்னு விரும்புகிறாங்க குடும்பம் சொன்னால் அவங்களுக்குமே கர்ப்பு இருக்குது அப்படிங்கிற ரீதியில் ரொம்ப புதிய விஷயம் சொல்லியிருக்கீங்க இந்த விஷயம் இந்த நபர்களை நீங்கள் யாராவது சந்திச்சிருக்கீங்களா இல்லை முழுக்க முழுக்க இது உங்களுடைய கற்பனையா இல்லை இல்லை கற்பனையாக இருக்குது நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா ஸோ இது இதை சார்ந்த சில புத்தகங்கள் படிக்கும் போது அதில் அதன்மாதிரி தாக்கம் தான் எனக்கு சார் நிறைய நபர் நான் நிறைய இந்த திருநங்கைகள் நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரோட்டில் பிச்சை எடுக்கிற மாதிரியும் பாலியல் தொழில் பண்ணுற மாதிரியும் பார்த்துட்டே இருக்கும் ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு வே இதை விட நிறைய படிக்கிறவங்க இருக்காங்க ரைட்டர் நிறைய பேர் இருக்காங்க ஸோ அவங்களாம் நான் நிறைய மீட் பண்ணியிருக்கேன் அவங்களுக்குலாம் பேசியிருக்கேன் பழகியிருக்கேன் ஸோ அந்த தாட் நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும் ஸோ வேறு மாதிரி எதாவது காட்டலாமே அப்படின்றதுக்காக தான் அவங்க வந்து எப்படி மாறுறாங்க அந்த அந்த இதுக்கு அந்த பக்கமே நான் போகல இல்லை நாங்கள் இன்வைட் பண்ணியிருக்கோம் அந்த லாஸ்ட் டைமாக இன்வைட் பண்ணால் இப்போ இன்வைட் பண்ணால் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க அவங்க வந்து மெஷினர்ஸ் வந்து செகண்ட் ப்ளேஸ் வின் பண்ணியிருக்காங்க ஸோ அதனால் வந்து நிறைய அவங்களுக்கு வந்து ஆர்ட் ஃபிலிம்ஸ் நிறைய வருதுன்னு நினைக்கிறேன் அதனால் அவங்க மாடலாக இருக்காங்க அவங்க சார் நாலு கதைகளையும் ஒன்றோட ஒன்று நினச்சிருக்கீங்க அதே சமயத்தில் ஒவ்வொரு கதைக்கும் கதைக்கும் ஒரு முடிவு வச்சுருக்கீங்க இது இந்த கதை வந்து கரெக்டாக சுவாரஸ்யமாக இருக்குமா அப்படின்னு எந்த நொடியில் நீங்கள் நினச்சிங்க சார் ஒவ்வொரு கதையும் வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமாக முதல்ல எனக்கு இருக்கணும் அந்த முடிவுக்கு நாம் ஒரு கதை பண்ணும்போது இது சுவாரஸ்யமாக எனக்கு இருந்தால் தான் நான் அந்த கதையை வந்து மற்றவங்களுக்கு சொல்லவே ஆரம்பிப்பேன் நான் எழுத மாட்டேன் முதல்ல வந்து எனக்குள்ளே ஒரு மைண்ட்குள்ளே ஒரு ஒரு கதையை வந்து வடிவமைச்சிருவேன் அப்புறம் கேரக்டரை வடிவமைச்சிருவேன் அதுக்கப்புறம் தான் வந்து மற்றவங்கிட்ட ஷேர் பண்ணுவேன் அப்போ அது சுவாரஸ்யம் வந்த அப்புறம் தான் நான் உங்ககிட்ட ஷேரே பண்ணுவேன் அது சார் நாலு ப்ரொடியூசரில் ஒரு ப்ரொடியூசர் சொன்னார் இங்கே இங்கே நாலு ப்ரொடியூசர் ஒரு ப்ரொடியூசர் சொன்னார் என்ன சொன்னார்னா ஸ்டேஜில் இந்த படத்தில் வந்து எனக்கு வந்து புரியவே இல்லை ஏன் ஏசடி கொடுத்தாங்கன்ட்டு நீங்கள் கதை சொல்லும்போது கண்டிப்பாக இந்த கண்டென்ட்லாம் சொல்லியிருப்பீங்க அவர் ஏற்கனவே செவன்ஜி எடுத்த டேரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் சரிங்களா அவருக்கே புரியலனா மற்றவங்களுக்கு எப்படி புரியும் ஒரு இல்லை புரியலன்னு சொல்லலை இது அந்த அளவுக்கு வன்முறையான கதையும் இல்லை அந்த அந்த அளவுக்கு நம்ம பிளட்டு பிளட் ஸ்குவாஷோ இப்போ இப்போ ரீசெண்டாக ஒரு படம் பார்த்து ட்ரில் இந்த பக்கம் போட்டு இப்படி வருது பார்த்தா என்ன சொல்லி அது இயர் நம்ம இதுவாக சொல்லலை அப்போ நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணோம் இதில் வந்து நீங்கள் இப்போ ஆல்மோஸ்ட் டெலிட் சின்ஸ் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு பண்ணுறோம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நம்ம கட் பண்ணியிருக்கோம் ஃபுட்டேஜ் கட் பண்ணிட்டு மறுபடியும் போய் நம்ம அதே சர்டிஃபிகேட் தான் அப்போ நம்ம கட் பண்ணாமல் வந்துருக்கலாம் இல்லையா அதுவும் வந்து தப்பான இதில் ஆர்கியூமெண்ட்ஸ் தான் டிஸ்கஷன்ஸ் தான் அதெல்லாம் கட் கட் பண்ணிவிட்டு சொல்லிட்டாங்க இது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இதில் இன்னும் நம்ம அதில் என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு நாங்கள் நெக்ஸ்ட்டு இதில் சொல்கிறோம் அது டேரக்டர் சொன்னால் தான் நினைக்கிறேன் சார் இருபது நிமிஷம் வந்து அந்த படத்தோட ஃபுட்டேஜை வந்து எடிட் பண்ண வச்சுருக்காங்க அதாவது பிளட்டுனால ஏதோ ஒரு காரணத்தினால பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறீங்க அப்போ சின்ன படங்களை வந்து சென்சார் வந்து வஞ்சிக்குதா சார் இது என்ன தான் கேட்டிங்களா எனக்கு தானா ஓகே சார் இது வந்து என்ன முதல் படம்ன்றதுனால எனக்கு அது தெரியல நான் இப்போ அங்கே போனேன் உங்களுக்கு யூஏ யுஏ வேணுமா யூஏ வேணுமான்னு கேட்டாங்க ஸோ யுஏனா இவ்வளோ கட்டுருக்கு ஏன்னா இவ்வளோ கட்டிருக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா கன்டென்ட்டே வந்து அவங்க வந்து தூக்க சொல்கிறாங்க ஒரு கண்டென்ட்டே இப்போ அஞ்சலினோட போர்ஷன் பார்த்துருப்பீங்க அதில் முக்கியமான போர்ஷன்லாம் வந்து கட் பண்ண சொல்கிறாங்க ஸோ அப்படின்னா வந்து படம் பார்க்குற சுவாரஸ்யமே இருக்காது ஸோ அதனால் வந்து ஏ கொடுத்தாலும் பரவாயில்ல கண்டென்ட் தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கோம் நான் கிட்ட டிஸ்கஸ் பண்ணேன் அவர் என்ன சொன்னார் ஸ்ட்ராங்காக சொன்னார் நீ வாங்க பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார் நீங்கள் வந்து நிறையா நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கீங்க பட் அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும் மேபி ஹீரோயின்காக ஏதாச்சும் ஒரு விஷயம் ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி ஒரு சப்ஜெக்டாக இருக்கும் பட் இப்போ உள்ள உங்க கூட நடித்த சக நடிகர்கள் வந்து ஹீரோவாக இருந்தவங்க எல்லாருமே இப்போ மெயினாக முழுக்க முழுக்க நெகட்டிவ் வில்லனாகவே பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க இன்கேஸ் ஃபியூச்சரில் நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு ஐடியா இருக்கா கண்டிப்பாக பண்ணுவோம் சார் நான் பட் அந்த மொத்தம் நெகட்டிவ் கதாபாத்திரம் ஏன் மேலே இருக்கணும் அந்த பிரிஞ்சு பிரிஞ்சுலாம் இருக்கக்கூடாது இப்போது அருண் விஜய் பண்ணார்ல அஜித் சார் படத்தில் ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்ல டைரக்டர் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பண்ணுற நம்ம பண்ணுற ஒரு எஃபர்ட் நம்ம போடுற அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக போய் சேரும் இல்லைனா சும்மா ஏனோ தானோ பண்ணுறது வேஸ்ட் கண்டிப்பாக பண்ணுவேன் சார் ஏன்னா இன்ஃபேக்ட் ஏதோ ஒரு இன்டர்வியூவில் கூட அவர் விஜய் சேதுபதி கூட சொல்லியிருப்பார் நெகட்டிவாக பண்ணுறது தான் இன்னும் ஆக்சுவலாக மீட்டர் அதிகம் இன்னும் நிறையா பெர்ஃபார்ம் பண்ணலாம் இன்னும் எக்ஸ்ட்ராவாக வந்து நம்மளால் வந்துட்டு ஒரு ஸ்டெப் போய் பெர்ஃபார்ம் பண்ண முடியும் இந்த ரிப்போர்ட் கேரக்டர் நம்ம வந்து நாங்கள் கௌரிண்டாக வச்சுருந்தோம் நீங்கள் ட்லரில் பார்த்தீங்கன்னா தெரியுன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலி கௌரினா அதான் அதை குறிக்குதுன்னு அவங்களே சொல்லி அவங்களே எடுக்க சொல்லிட்டாங்க அப்புறம் சையத் அவர் இருக்காது இல்லையா அவர் வந்து ஒரு காவி ட்ரெஸ் மாதிரியான ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பார் எங்களோட படம் நாங்கள் ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணோம் அது ஒரு டிலே ஆயிடுச்சு அந்த காவி ட்ரெஸ் போட்டுட்ருக்கூடாது அது ஏன்னா அவர் வந்து அந்த படத்தில் அவர் ஹிந்து பரத் சார் ஒரு கம் அப்படின்றதுனால அந்த இந்து காவி ட்ரெஸ் போட்டு அவர் வில்லை அதுக்காக நீங்கள் அவர் ட்ரெஸ்ஸை மாற்றுன்னு சொல்லிட்டாங்க உண்மையிலேயே நாங்கள் ஃபைட் பண்ணலாம் நினச்சோம் சரி ஃபைட் பண்ணாது அது டிலே ஆகி எதுக்கு அது அது மாதிரி சென்சார் வந்து எனக்கு ஒன்றும் புரியல சென்சார் வந்து எனக்கு ப சினிமா சினிமாவே பார்க்க மாட்டாங்க ஆனால் பெரிய படங்களுக்குலாம் அப்படி எதுவும் பார்க்கறது இல்லை ஆனால் சின்ன படங்களுக்கு மட்டும் நிறைய விஷயங்கள் சினிமா சினிமாவை பார்க்க மாட்டாங்க அது என்னென்னு தெரில எங்கள் படத்துக்கும் அப்படி நிறைய பண்ணியிருக்காங்க இனிமேலாச்சும் சென்சார் போர்டு வந்து சினிமாவை சினிமாவை பார்க்கணும் நிறைய படங்களில் முஸ்லீமர்ஸில் கேரளா ஸ்டோரியா சம்திங் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே முஸ்லீம் தப்பாக காமிச்சிருப்பாங்க அப்போ அதுக்கு எதுவுமே சொல்லலை ஆனால் அங்கே ஒரு இந்து தப்பாக காமிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்லி அவர் ட்ரெஸ்ஸை மாற்றணும்லாம் சொல்லிட்டாங்க அவர் அவர் படம் ஃபுல்லாக வேற ஒரு ட்ரெஸ் போட்டுருந்தார் நாங்கள் வந்து அப்புறம் சிஜி பண்ணி அவர் ட்ரெஸ்ஸை மாற்றணும் அவர் நாமம் போட்டுருந்தார் அந்த நாமத்தை தூக்க சொல்லிட்டாங்க இது என்னென்னு எனக்கு புரியவே இல்லை மறுபடியும் சொல்கிறேன் சென்சார் போர்டு வந்து சினிமாவை சினிமாவை பாருங்கள் தேங்க்யூ ஆக்சுவலாக இந்த